சரி, அப்ப பாரதி கிட்ட இவ்வளோ விஷயம் இருக்கே, இவ்வளோ பெண்ணியம் பாரதி பேசியிருக்காரே, அப்புறம் ஏன் பாரதியோட புகழ் வந்து வெளியே இப்போ ரொம்ப அளவில் போற்றப்படலை அப்படின்னா, அப்பதான் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அந்த மாதிரி வந்தாரு மதிப்பிற்குரிய ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். அவர் என்னென்ன சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்காருன்னா, பிரச்சனை என்ன, பெண் ஏன் அடிமையானால், பெண் வந்து அடிமையா இருக்கா, அதுக்கு நம்ம நம்ம பாரதி என்ன சொல்றாரு, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும். நிமிர்ந்த நட நேரா பாரு, பெண்ணா குனிஞ்சு பார்க்கணும், பவ்யமா இருக்கணும்னு யார் சொன்னா, தலை நிமிர்ந்து பாரு, யாருக்கும் பயப்படாதன்னு சொன்னாரு. ஆனா நம்ம ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியா பெண்கள் வந்து அடிமையா இருக்காங்களா, கர்ப்பப்பையை அகற்றுங்க, சொல்யூஷன் எப்படி பாருங்க. கர்ப்பப்பைய இதுக்கு பின்னாடி ஒரு சயின்டிபிக் நீங்க பாத்தீங்கன்னா, கர்ப்பப்பைய அகற்றுனா பெண்களுக்கு வந்து உடல் உபாதைகள் எவ்வளவு வரும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து பெண்களுக்கு வரும். ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றுக்கிறதோ இல்ல வேண்டாம்னு சொல்றதோ அவளோட தனிப்பட்ட சாய்ஸ், it's my choice, அந்த மாதிரி அவளோட சாய்ஸ். அப்ப குழந்தை நீங்க பெத்துக்கவே கூடாதுன்னு வலியுறுத்தி கர்ப்பப்பையை அகற்றுங்க அப்படின்னு சொல்றதும் இது எப்படி நீங்க நீங்க வந்து பெண்ணியம் அப்படின்னு சொல்றீங்க? அப்ப அந்த சாய்ஸையும் வந்து ஒரு கட்டாயப்படுத்தி ஈவேரா ஐயா வந்து திணிச்சிருக்காரு. இது என்ன பிரமாதம், இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குங்க மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. அவர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துருக்காரு. அப்ப வந்து மணியம்மை அம்மா வந்து கை கழுவுறதுக்கு வந்து அவர் தட்டுல வந்து இப்படி தண்ணி ஊத்துறாங்க, அதை வந்து கை கழுவுறாங்க. நம்ம என்ன சொல்றோம், சாப்பிட்ட தட்டை அவங்கவுங்க தான், இது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, தனி மனிதனோட ரெஸ்பான்சிபிலிட்டி. எச்சத்தட்டை எடுத்து தான் பெண்கள் வந்து காலங்காலமா வந்து ஆண்கள் சாப்பிடுவாங்க. அந்த எச்சத்தட்டை எடுத்து விளக்கி ஆண்கள் எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க முன்னாடிலாம். அப்ப இப்படிதான் பெண்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்ப பெண்ணையும் பேசினவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இதுக்கு இது இந்த எந்த சிம்டம்ஸும் தெரியாம தானே வாழ்ந்துருக்கணும். போட்டோலையே வெட்ட வெளிச்சமா இருக்கு. அப்ப சாப்பிட்ட தட்டை எடுத்து சிங்கு தொட்டியில போட்டு கழுவி கை கழுவ கூட முடியாத ஒரு ஆளை தான் பெண்ணியவாதி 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 நம்ம எல்லாரையுமே நம்ப வச்சிருக்காங்க.